என்ன வந்தோனே சாமி கும்பிட்டியானே?
சாமி முடியல, எங்கள் அம்மா மிளகாத்தூள் அரைச்சிட்டு வர சொன்னிச்சு.
சரி சரி, அரைச்சிட்டியானே?
ஆனால் இதில் ரேசரிச்சியை போட்டு ஆட்டலாமாடா? என்ன கம்பெனி கிரேன்றது?
பிரீத்தி
என்ன சொல்கிற பேப்பர்த்தி?
பிரீத்தி
யாரடா கேக்குற? அக்கானுக்கிட்டு
அக்கா எனக்கு எனக்கு இன்னைக்கு பசி இல்லை, நான் என் என்னால் தண்ணி பழம் திங்க முடியாது.
இல்லைனாலும் புழு புழுன்னு திம்ப.
இருக்கு இருங்க ஆண்டி, உங்களுக்கு நீக்குறக்காரனே செத்து போவேன்.
நீ சொல்ற அங்கிள்.
நான் நான் வந்தால் உங்களுக்கு முள்ளு குத்துன மாதிரி இருக்கு. நீங்கள் விருதுநகர் மாவட்டம் காரைக்குளம் தொண்டாங்குளம் என் அன்பு சகோ தவம் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஏய் என்னை குந்தாணி முண்டை.
ஏ போடா நோனி மவனை. யாரா குந்தாணி மவங்கிற? யார்
ஏய் நோ எக்கு நோ எக்கு நோத்த நக்கு.
யார ஆள்
ஏ ஏய் சூறாவளி சுரேஷ் முண்டுக்கல்ட்ட அடிச்சு கொல்ல பார்க்குறாவ.
மாட்டேங்கிறானே.
சொல்லி வை, நீ இரு வந்து தகத்த போற. எண்ணூறு பேர் செத்து போனாங்கடா. நீ வேற.
வர சொல்லு, எத்தனை பேர் வரீங்க மேடைக்கு? MKR இன்னைக்கு நொறுக்குவேன், மருதமணியை இன்னைக்கு நசுக்குவேன்.
ஏய் உலகத்திலே பெண்களுக்கு மரியாதை கொடுத்து வாழ்றவன் ஆம்பளை.
ஆமா குளிச்ச
வந்து இங்க வந்து சின்ன பையில பூரா பாலியல் வன்கொடுமை தூண்டுற,
என் பேரை எப்படிடா நீ சொன்ன? பெருச்சாலி முண்டங்கிற. யார பெருச்சாலி முண்டங்கிற? என்ன சொல்றியா? என்ன சொல்ற?
தப்பு கிடையாது.
நெஞ்சு முடி அறுத்து புடுவேன்.
பெருச்சாலி முண்டை விளக்கம் சொல்ற பிறைத்தனி முண்டை.
சொல்லுடா நீ விளக்கத்தை சொன்னவன் நீ தானடா மானம் கட்ட பயல.
உன்னைய பெத்தது உங்க ஆத்தா,
ஆமா அப்புறம் எங்க அப்பாவை பாப்பாரு.
பெக்கிறதுக்கு உங்க ஆத்தா பெரு.
வேற ஒழுங்கா சொல்லுங்க.
உங்க அப்பன் உங்க ஆத்தாட்ட அடிச்சது சாலி. உங்க ஆத்தாவுக்கு நரைச்சது மண்டையில முன்னாடி டை, அதான் பெருச்சாலி முண்டை.
ஏண்டா இது எங்கடா உட்காந்து யோசிச்ச? ஆமா கை தட்டிக்கங்க, கின்னஸ் சாதனை இது.
பிறக்கி திணி முண்டை. சின்ன வயசுல உங்க அப்பா உனக்கு அள்ளி கொடுத்தார் சேவு, கீழே விழுந்துருச்சு.
ம் சரி.
பிறக்கி பிறக்கி திண்ட முன்னாடிக்கு உங்க அப்பனுக்கு முன்னாடி திண்டதுனால் முண்டை, பிறக்கி திணி முண்டை.
ஆ ஆஹா கை தட்டு கை தட்டி ஜோரா கை தட்டு.
தட்டின ஆம்பளம் மூத்திரத்தை குடி மயிர் மலம்.
போட மூணா பூனா.
ஏய்
ஏய்
பொறுமசாமி பொறுமசாமி, ஆகா வந்தோனே சண்டையா?
விஜி விழுந்துகிட்டு கடிச்சரிஞ்சிரு மயிர் மலம்.
ஏறு, நான் உளுந்துக்கிட்டு அறுத்து போடுவேன். அறுத்து. யார்கிட்ட பேசுற?
ஏற்கனவே அறுத்தாண்டி வச்சுட்டு வந்திருக்கேன்.
யார்கிட்ட பேசுற? என்கிட்டயா?
ரெவடி ஏ விழா கமிட்டிங்க வாங்க.
போட நீ எல்லாம் ஒரு ஆளு. வர சொல்லு, விழா கமிட்டியை கூப்பிடு மேடைக்கு வாங்க.
ரெவடி முண்டையை போட்டிருக்கிய
அண்ணே அறுத்தல மீதி இங்க இருக்கு, பாதி எங்கன்னு இருக்கு.
நீ பொத்துரா மயிர் மேனே.
தானே.
ஏய் விட்டுக்கிட்டு இருக்கா, அவ கடமாடு மாதிரி பாயிரா மயிர்.
என்னடா என்ன?
ஹலோ மேடம், இன்சூரன்ஸ் நோ.
ஏய் ஏய் நோன போ.
அக்கா நல்லா இருப்பா.
ஆமா இப்ப அக்காங்குவ. இவ்வளவு நேரம் மேடையில போட்டு நான் அக்கா அக்கான்னு பேசுன அக்காவா?
அது உருவத்தை பார்க்காம உருவத்தை பார்க்காம சொல்லிவிட்டேன்.
நீ சிமெண்ட் முட்டை வைக்க இங்க ஒரு ஆளு சிமெண்ட் முட்டைங்குது.
அத்தா நான் ஊர்ல அக்கா அக்கா நீ நினைக்கிற மாதிரி இல்லக்கா.
ஆமா
நான் ஊர்ல சைக்கிளை டக்கடிச்சு ஓட்டினவன். உன்னைய மாதிரி இரநூறு வீல லாரியை திருப்ப முடியாதுதான், மண்டியிட முடியாது, மண்டியிட முடியாது.
உளுந்துகிட்டு மண்டியிடு. அப்ப தெரியாம பேசுறேன், மண்டியிடு மண்டியிடு. எதுக்கு பேசுன?
மொத்தம் நாக்கு வேலை சொல்றாடா அவன்.
என்னடா? ஏய் என்னடா
ஒரு ஓடு ஓடுக்கிறவ
முடியுமா?
ஆடி வர கட்டுறேன். இப்ப இல்லை
ஏண்டா இப்பதான் ஆணியே பிறந்திருக்கு
அண்ணே, விருதுநகர் மாவட்டம் கொரண்டி.
எவன்டா
Korandi
குரண்டியா
I know I know Virudhunagar மாவட்டம் கொரண்டி.
இல்லை. படிக்கட்டு ஓடும்போது கலவு மிச்சப்பட்டு கட்டி சேரும்பாரு. என்னடா அது? இல்லை இந்த பழி வாங்குற எண்ணம் எப்படி அவங்களுக்கு வந்துச்சு?
அண்ணே நான் வேணா மட்டை பழகம் எடுத்தான் தட்டுமாண்ணே?
ஓடா அண்ணனா பாத்தியா? யாரு? விருதுநகர் மாவட்டம் கொரண்டி.
கொரண்டி.
நம்ம ஆவியூர் பக்கத்தில் உள்ள கொரண்டி, கொரண்டி சுப்பிரமணிய ஐயா, பெருங்கொண்ட ராஜநடிகர்ப்பா.
ஆ ராசன் நடிகர் அவர் சார்பாக
அவர் சார்பாக இருநூத்தி ஒன்று. இங்கே வாத்தா, உன்னைய போட்டுக்கிட்டு நான் இது பண்ணிக்கிட்டு என் பொண்டாட்டி யூடியூப்ல பார்த்து அவள் ஏற்கனவே உலக்கை தூக்கி என்னை அடிக்க தெரிஞ்சா.
தெரியுதா? தெரியுதா? இது தேவையா உனக்கு?
நீ எனக்கு பெரியம்மா மக வேணும்.
பெரியம்மா மக வேணும்ல?
ஒரு
அப்ப மரியாதையா திருச்சி விஜி என் அன்பு சகோதரி அக்கான்னு சொல்லு. பொறுக்கி தின்னு முண்டா, பெருச்சாலி சிமுட்டு முண்டா
இன்னுமே சொல்கிறேன், சொல்ல மாட்டேக்கா.
எக்ஸ்பிரஸா
ஏன்னா என்னை நம்பி நிறைய ஜீவன் அன்பாலயத்தில் இருக்கு. நீ பாட்டுக்க கருங்கல் செங்கற்களை வச்சு கொண்டு வராத.
தெரியுதுல்ல? அந்த பயம் இருக்கட்டும்.
நீ உழப்புனாலே எட்டு நாள் ஆக மாட்டா புண்ணார. இதுக்கெல்லாம் ஒருத்தனை வளர்க்குறேன், எந்த பொம்பளையும் கிடைக்காம காய்ச்ச வாட்டில் தர்றேன். என்ன அங்கிள் ஹெல்மெட் வாங்கி போடவா? என்ன நீ ஒரு தடவை தடவிட்டு போவே, கொஞ்சம் கல் குறையற்ற நாளைக்கு துவைச்சுக்கிறேன். கச்சா கச்சா
போயிட்டு வந்துட்டியா?
குருபாய்ஸா இந்த குருவை கழட்டிடுறேன். அதை பார்த்தா பீரோ மாதிரி தெரியுது, நீ துணி வைக்க வந்தவன். குரு பாய்ஸ் சொன்ன சொல்லு
அப்பாடா
சொன்ன சொல்லு
மாறலடி சொல்வாக்கு தப்பலடி வாடி உள்ள திருச்சி வீச்சி என் தங்கமே தங்கம் நிக்கட்டுமா போகட்டுமா.
சொன்ன சொல்ல மாறாது சொல்வாக்கு தப்பாதடி.
இதுக்குத்தான் அந்த இந்த இதுக்குத்தான் அந்த வேஷம் போட்டு வந்தியா?
எதுக்கு கராட்டம்னா குத்தணும்,
ஏ உயிரை கொடுத்து ரோலிங் பண்ணுறேன். ஒரு ஏண்டா நான் உயிரை கொடுத்து சுத்த நீ சுத்தல விட்ட.
கராட்டம்னா குத்து போடு போடணும்டா.
மங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையில தேடி வரும் நாளை இந்த நாடு. முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளை இந்த நாள்.
இவன் நினைக்கிறேன் அந்த கரகத்தை தூக்கி வச்சு ஆடிக்கலாம். கண்ணு லேசா இடது கண்ணு விண்டுச்சடா.
அவன் இந்த கரகம் இந்த மா இந்த கரகம் மண்டையில் நிக்க மாட்டேங்குது, அந்த கரகம் தப்புன்னு ஒட்டிக்கிறோம்ல.
நிக்குமா?
கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு அதை கட்டிக்காக்க இங்க காவல் இல்ல.
கட்டணம் கட்டணம் கோட்டை ஒண்ணு இங்க கட்டி காக்க இங்க யார் முள்ளு.
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
சக்கமா சக்கமா நீ சொல்லம்மா,
நீ கொண்ட வாழ்க்கைக்கு பேரணம்மா.
உனக்கு வேற என்னம்மா?
சங்கட காட்டுக்கும் சத்தியம் சொல்லு. சக்கமா சக்கமா நீ வாமம்மா. கட்டுன கட்டுன கோட்டை ஒண்ணு அதை கட்டிக்காக்க இங்க காவல் உண்டு.
கட்டண கட்டண கோட்டை ஒண்ணு இங்க கட்டி காக்க இங்க யார் முள்ளு.
ஏழை முண்டை இறக்கி வச்சு ஆடுறா. எவ்வளவு நேரம் தான் அதுல ஒரு ஆள் வெப்பரிக்கு மண்ணள்ளிட்டு வந்து வச்சிருக்கேன்.
முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, வந்து வந்தன்மை தாருமையா, வந்து வந்தன்மை பாருமையா, வந்தன வந்தோனம் பண்ணுமையா, வந்தன வந்தோனம் தந்தமையா.
கரகத்தை இறக்கியாச்சு.
ஆனால் உண்மையிலே கரகாட்ட கலைஞர்கள்லாம் ரொம்ப ஒரு பெரிய கடினமான ஒரு உயிரை கொடுத்து செய்கிற வேலை.
ரொம்ப கஷ்டமான நடனங்க. கண்டிப்பா விடிய விடிய.
ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் செய்கிறது மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. அதுலேயும் நாங்கள் எந்த வேஷம் போட்டாலுமே மக்களை ச சந்தோஷப்படுத்துறதுக்காக. அதுலேயும் இந்த கரகாட்ட கலைஞர் மேலகாரங்கள்லாம் பெரிய ஒரு கஷ்டம்.
ஏப்பா நான் நாடகத்துக்கு வந்தோமா கும்பாயத்துக்கு வந்தோமா? போதுப்பா, சும்மா இருக்கட்டும். காத்துல சுத்தி விடுப்பா, சும்மா இருக்கட்டும். காத்துல கூட சுத்தி விடு.
ஸ்ரீ தொட்டிச்சியம்மன் பங்காளி சார்பாக அண்ணன் திரைப்பட புகழ் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் மருதமணி அவர்களுக்கும் இந்த பொன்னாடையை போட்டி மலர் வளையை கௌரவப்படுத்துகிறோம்.
ஏ ஓட ஓடுப்பா, சால்வை போடு. வந்து ரெண்டுக்கிட்ட என்ன ரேஷன் கடையில் அரிசி வாங்குற மாதிரி.
போதும் போதும், பாட்டெல்லாம் போட வேணாம்.
பாட்டு வேணாம், போட்டா எடு. வேணாம் தலைவா, யூடியூப் கட் ஆகும்.
அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், கல்விக்கு காமராஜர், மனித நேயத்திற்கு எம் கே ஆர். இன்றைய இளைஞர்களின் இன்ஸ்பிரேஷன், வாழும் கேப்டன், திரைப்பட நடிகர், அன்பாலய நிறுவனர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு மரியாதை செய்வதில் தாங்கள் இருவரும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இல்ல இல்ல வார கணேசன்.
அண்ணா, ஒரு சின்ன பையனை காணாம, ஒரு சின்ன பையன்.
ஒரு சின்ன பிள்ளைய காணாம என்னென்ன?
நாலு வயசு பையன் காணாமா? தயவு செய்து பக்கத்தில் அந்த பையன் இருந்தா யாராவது மைக் செட்டுக்கு தகவல் தெரிவிக்கும்படி மிக பேர் என்ன? சஞ்சய். பையனோட பேர் வந்து சஞ்சய், சரவணோட பையன். தயவுசெய்து அந்த பையன் எங்கே இருந்தாலும் பக்கத்தில் இருக்கவங்க இங்கே தெரிவிக்கும்படி மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது அம்மா ஒரு அற அரைங்கிறா.
சினிமா துறையில் நடிகர் கமல்ஹாசன், சியான் விக்ரமை போல தினமும் ஒரு வேடமிட்டு மக்களுக்கு சிரிப்பு மருத்துவத்தை கொடுத்து கொண்டிருப்பவரும், தான் பிறந்த மருதங்குடி மண்ணிற்கும் எம் குலத்திற்கும் பெருமை சேர்த்து கொண்டிருப்பவரும் ஆகிய நாடக உலகின் நடிப்பு திலகம் எனது ஆருயிர் மாமா ஏ மருதமணி அவர்களுக்கு மரியாதை செய்வதில் தாங்கள் இருவரும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வாய்ப்பு வழங்கிய விழா கமிட்டி அவர்களுக்கு மிக்க நன்றி.
அங்க முடிஞ்சோட இங்க வந்து ஏறிடணும்.
இந்த நினைவு பரிசை கொடுத்து எங்களை மலர் மாலை நோத்து கௌரவப்படுத்திய நாடக உலகின் நகைச்சுவை மன்னன் MKR அப்படின்ற வாசகம் போட்டு அன்புடன் எஸ் மருது மருதங்குடி கே சுரேஷ் வைரவநத்தம். இந்த பேரும் புகழ் எல்லாமே இந்த நாடக கலைக்கு தான் போய் சேரும். நாடக கலை என்று ஒன்று இல்லை என்றால் அதிலே நானும் எங்கள் அண்ணனும் இந்த துறை.
அப்போ ஒரு ஆயிரம் ரூபாய் தரக்கூடாதா?
ஏன் சாரி தான் பூதியாக இருக்கனே. ஆ சிரமடா.
கரகாட்டம் எங்கேருந்து வந்திருக்கு தெரியுமா? மதுரை வில்லாபுரம். ம், வில்லாபுரத்துலேருந்து காயத்ரி மீனா.
வெள்ளாவரத்து சார். அப்படியா?
ஆமாம்,
அதே வயசு பிள்ளைல லைன் பண்ணியிருக்கேன்.
காயத்ரி மீனா கரகாட்டம் இப்போ இறங்கியிருக்கு.
ஆ இங்கிட்டு வாங்க, நீங்கள் வாங்க. உளுந்த முண்டை.
நீங்க வாங்க.
ஏய் உதுத்த முண்டனே வாயை பிடிச்சி கிழிச்சு போடுவோண்டா.
ஏ மயிறு மலை என்ன மாதிரியா பேசு.
என்னடா என்ன ஊத்த முண்டங்கிற?
எதா இருந்தாலும் அவன்கிட்ட போய் சூம்பு.
மதுரையை சேர்ந்த கேஜி பாய்ஸ் அவர்கள் ஏ நூறு நூறு அசிங்கப்படுத்தாங்க. இப்போ ஐநூறு ஆயிரத்தை அள்ளு தள்ளுங்க. ஆ, இது எந்த மூளை காணும்? காலையில் தீட்டு கட்டணும், அரிசி வாங்கணும்,
சீட்டு காசுக்கா? ஏ வாகான ஏ ஆல மரம் ஆல மரம் எம் ஆல மரம் அங்கே விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே.
வாகானே ஆலமரம் ஆலமரம் ஏ ஆலமரம் விழுது பதினாயிரம் தன்னே நன்னானே தானே நன்னானே. பொறுமசாமி பொறுமசாமி.
உழந்து உருவேன். ஏன் பொம்பளை தொட விட மாட்டியா?
அடிச்சுக்காம ஒவ்வொருத்தனா செய்யுங்க.
அது அது வாயை பாரு, கீரி பூச்சி மாதிரி போக முண்டை. ஹலோ, டூ நவர்ஸ் பாவாடை ஜம்பிங் டெத்.
ரெண்டு பேரும் செத்துருக்காங்களா? பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஒண்ணு சண்டையில சாகணும்.
இல்லன்னா
சீரான என் செம்ப கரு செம்ப கரு கரு கரு.
சீரான செண்ப கரு செண்ப கரு போடுறா தாவுடா தாவு.
ஏய் என்னது?
ஏழை ஏழப்பையில ஏழப்பையில பின்னாடி போய் மோந்து வாக்க பீவாசம் தான் அடிக்குவேன்.
சி
ஆஹா, நான் பேமஸ் போட்டிருக்கேன்.
எப்ப எப்பயுமே பிச்சை பார்த்து தாண்டா பேட்டிங் செய்வான் MKR. நீ ரெண்டு பேரும் சிறுநாய்க்கு பிறந்தவன் எந்திரிச்சு போறான். என்ன ஓத்தா விட்டுங்க.
ஜி முண்டக்க மண்டக்க அறுவா எடுத்து வந்து பின்னாடி வெட்டி எறிஞ்சு உரிய மயிர்மா.
எடுத்துட்டு செதுக்கிருங்கிறேன் கொஞ்சம்.
அவன் அருவாடத்தை வெட்டியா நானும் பல்ல வந்து கடிச்சு எறிஞ்சு விடுறேன்.
ஏன் மாத்தா உண்மையிலே கடிக்கிறான்டா. ஏன் முண்டை மஞ்ச பல்ல ஆடுது போடா. மருதங்குடி கம்மாயில மதிய நேரம் வந்த உள்ள இலை இலை.
மருதகுடி கம்மாயிலே மதிய நேரம் வந்த புள்ளே.
இப்ப இப்படியே இருங்க, நான் மாட்டினால போய் காப்பி வாங்கிட்டு வரேன்.
ஐயோ ராதாகிருஷ்ணா,
ஏ இந்த கண்டாளி மலை அடிச்சா சரியா வரும்டா. ஏண்டி குடும்ப குடும்பத்தில் உள்ள பொம்பளை தானடி, நாளைக்கு சாகுற மாதிரி இருக்கேன், அவனை தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ நாளைக்கு செத்துருவாரா? என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
வீட்டில் அப்பா
என்ன சொன்னீங்க?
விஜய் பூரா பேத்தையும் கழுவிட்டு வர சொல்லி.
ஏழா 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 போராம போடுற ஏழா
என்னையும் மருதமணியும் பிரிக்கிறதே உங்களுக்கு வேலை தான் இருக்குது.
இல்ல அவன் வாயில வச்சு ஒடியுது.
இல்லையா இல்லையா,
நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க.
ஏய் நான் மேல ஏறிட்டேன்னா ஏழா ஏழா எச்ச ஒழுகுற என்ன திறந்து விடுறேன்.
இந்த பனையில் நான் ஏற முடியாது, கருக்கு வெட்டுமுடா. நான் சின்ன பணங்குட்டியில தான் மொங்கு வெட்டி குடிப்பேன். ஆனா நீ பரவாயில்ல, ஏத்து பனையில் ஏறிய ப்ரோ.
நான் எந்த மரம் பண்ணாலும் ஏறுவேன்.
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலைஞ்ச வண்டி ஆறா பறந்த வண்டி ஆடி ஆடி அழுத்த வண்டி ஓட்ட வண்டி ஓட்ட மாட்டிக்கிட்ட ரமர ரமா ஓட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ரமர ரமா மாட்ட வண்டி ஓட்டுற மாமா மாட்டிக்கிட்ட ரமர ரமா.
மாமா.